Thirutanigai channel பார்க்குற அன்பர்களுக்கு வணக்கம். அம்மா, நான் வேல் பூஜை பண்ணி காட்டுறேன்னு சொன்னேன் உங்களுக்கு. எப்படி அம்மா வேல் பூஜை பண்ண திருநூறை எப்படி எப்படி பண்ணுறீங்க, வேல் பூஜை எப்படி பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. நான் இப்போ சொல்கிறேம்மா, அதை பார்த்து அதே மாதிரி நீங்கள் போற்றி சொல்லி நீங்கள் பண்ணுங்க. அந்த திருநூறை நீங்கள் கை கால் எல்லாம், நான் கால் நடக்க முடியலன்னு சொன்னீங்கல்ல, எல்லாம் பூசிக்கங்க. இது நிசத்தமான உண்மைம்மா, இது நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த வேலுக்கு பூஜை பண்ணி இந்த திருநீரை நீங்கள் இட்டுக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக அதனுடைய பலன் நிச்சயம் கிடைக்கும் உங்களுக்கு. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு என்ன சொல்லணுன்றதை நான் சொல்கிறேன். இப்படி பண்ணி தான் நம்ம அதை செய்யணும், சரிங்களா? ஓம் அருள்வே போற்றி, ஓம் அயவேல் போற்றி, ஓம் அழகுவேல் போற்றி, ஓம் அயவேல் போற்றி, ஓம் அணையவேல் போற்றி, ஓம் அன்புவேல் போற்றி, ஓம் அற்புதவேல் போற்றி, ஓம் அடக்கும் வேல் போற்றி, ஓம் அருளும் வேல் போற்றி, ஓம் ஆள்கொள்வேல் போற்றி, ஓம் இனியவேல் போற்றி, ஓம் இறக்குவேல் போற்றி, ஓம் இறைவேல் போற்றி, ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி, ஓம் ஈரில்லா வேல் போற்றி, ஓம் உக்ரவேல் போற்றி, ஓம் உபயவேல் போற்றி, ஓம் எழில்வேல் போற்றி, ஓம் எளிய வேல் போற்றி, ஓம் எதிர்வேல் போற்றி, ஓம் ஒளிர்வேல் போற்றி, ஓம் ஒப்பில்லா வேல் போற்றி, ஒடுக்கும் வேல் போற்றி, ஓம் ஓங்கார வேல் போற்றி, ஓம் கதிர்வேல் போற்றி, ஓம் கனகவேல் போற்றி, ஓம் கருணை வேல் போற்றி, ஓம் கந்தன் வேல் போற்றி, ஓம் கற்பகவேல் போற்றி, ஓம் கம்பீரவேல் போற்றி, ஓம் கூர்வேல் போற்றி, ஓம் கூத்தன்வேல் போற்றி, ஓம் கொடுவேல் போற்றி, ஓம் கொன்றவேல் போற்றி, ஓம் சமர்வேல் போற்றி, ஸ்ரீ சம்காரவேல் போற்றி, ஓம் சக்திவேல் போற்றி, ஓம் சதுர்வேல் போற்றி, ஓம் சங்கரவேல் போற்றி, ஓம் சண்முகவேல் போற்றி, ஓம் சமரில்வேல் போற்றி, ஓம் சர்வசக்திவேல் போற்றி, ஓம் சினவேல் போற்றி, ஓம் சீரும் வேல் போற்றி, ஓம் சிவவேல் போற்றி, ஓம் சித்திரவேல் போற்றி, ஓம் சிங்காரவேல் போற்றி, ஓம் கார்வேல் போற்றி, ஓம் சுடர்வேல் போற்றி, ஓம் சுழல்வேல் போற்றி, ஓம் சூரவேல் போற்றி, ஓம் ஞானவேல் போற்றி, ஓம் ஞான சண்முகவேல் போற்றி, ஓம் தனிவேல் போற்றி, ஓம் தாரைவேல் போற்றி, ஓம் திருவேல் போற்றி, ஓம் திகழ்வேல் போற்றி, ஓம் தீரவேல் போற்றி, ஓம் துணைவேல் போற்றி, ஓம் துளைக்கும் வேல் போற்றி, ஓம் நல்வேல் போற்றி, ஓம் நீள்வேல் போற்றி, ஓம் நுள்வேல் போற்றி, ஓம் நெடுவேல் போற்றி, ஓம் பருவேல் போற்றி, ஓம் பரவேன் போற்றி, ஓம் படைவேல் போற்றி, ஓம் பக்தர்வேல் போற்றி, ஓம் புகழ்வேல் போற்றி, ஓம் புகழ்வேல் போற்றி, ஓம் புஷ்பவேல் போற்றி, ஓம் புனித வேல் போற்றி, ஓம் புண்ணிய வேல் போற்றி, ஓம் பூஜ்ய வேல் போற்றி, ஓம் பெருவேல் போற்றி, ஓம் பிரம்மவேல் போற்றி, ஓம் பொருவேல் போற்றி, ஓம் பொறுக்கும் வேல் போற்றி, ஓம் மந்திர வேல் போற்றி, ஓம் மலநாசக வேல் போற்றி, ஓம் முனைவேல் போற்றி, ஓம் முரண்வேல் போற்றி, ஓம் முருகவேல் போற்றி, முக்தி தருவேல் போற்றி, ஓம் ரத்தினவேல் போற்றி, ஓம் ராஜவேல் போற்றி, ஓம் ருத்ரவேல் போற்றி, ஓம் ருணமோகனவேல் போற்றி, ஓம் வடிவேல் போற்றி, ஓம் வஜ்ரவேல் போற்றி, ஓம் வல்வேல் போற்றி, வளர்வேல் போற்றி, வழிவிடுவேல் போற்றி, வரமருள்வேல் போற்றி, விளையாடும் வேல் போற்றி, வினைப்பொடிவேல் போற்றி, தீரவேல் போற்றி, விசித்திரவேல் போற்றி, வெல்வேல் போற்றி, வெற்றிவேல் போற்றி, ஐவேல் போற்றி, ஜெகஜோதி வேல் போற்றி போற்றின்னு இந்த போற்றி அனைத்தும் சொல்லிமா நீங்கள் இந்த திருநீர் இந்த போற்றிலாம் சொல்லும்போது திருநீரை நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து நல்லா அழகாக வந்துடும். அவ்வளோ அதை எடுத்து வச்சு அதை நீங்கள் இட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது நடக்குமா, நிச்சயம் நீங்கள் நல்லபடியாக ஆயிடுவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை நீங்கள் சொல்லுங்கள். உங்களால் இதை சொல்ல முடியலன்னா இந்த இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதை ஆன் பண்ணி விட்டுட்டு இதை நீங்கள் வந்து இதை ரெக்கார்டில் போட்டு விட்டுட்டு நீங்கள் திருநீர் மட்டும் போட்டுக்கிட்டு வாங்க. இதை ரிப்பீட் நீங்கள் வந்து அது சொல்லிக்கிட்டு வந்தால் அதை கூட நீங்கள் சொல்லிக்கிட்டு நீங்கள் இந்த திருநீர் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா இதை சொல்ல சொல்ல உங்களுக்கே மனப்பாடம் ஆகிடும். உங்களுக்கு நீங்கள் டெய்லிலாம் முடியலன்னா கூட வாரத்தில் 2 நாள் வெள்ளி செவ்வாய் கண்டிப்பாக பண்ணுங்க. பண்ணி இந்த திருநீரை பூசிக்கிட்டு வாங்க, நிச்சயம் பலன் கிடைக்கும்மா. அது நிஸ்தமான உண்மை. இது நடக்குது, நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த வேலையை. அதனால் இந்த நோவுங்க எல்லாமே காணாமல் போயிடும். நீங்கள் இந்த பூஜையை நீங்கள் பண்ணி இந்த வேல், இதுதான் வேல் பூஜை. இந்த வேலுக்கு நீங்கள் சொல்லி நீங்கள் இந்த திருநீரை போட்டு நீங்கள் பண்ணுங்கம்மா. சரிங்களா? இது நீங்கள் பலனடையுமாறு நல்லபடியாக நடக்கணுமாறு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்கள் இதை வந்து பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.